அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனம் அல்லாசீரன் நீலமேக சுவாமி அனுத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய முழு காணொலிக்கு வந்து தனி வீடியோவாக லைவ்லேயும் சொல்கிறேன். நாளைக்கு வந்து சஷ்டியை பற்றி ஒரு சின்ன காணொளி, தள்ளி விட்டுறாதீங்க. சஷ்டி விரதம் மாதம் மாதம் வளர்பிலையும் தேய்பிரையிலையும் சஷ்டி வரும். நாளைக்கு வந்து சஷ்டி வந்து நாளைக்கு இரவு 2:46, அதாவது மறுநாள் விடிய காலை 2:46 இருக்குது. நாளைக்கு முழு சஷ்டி. குரு வாரத்தில் வியாழக்கிழமை குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரமா தஸ்மை குருவே நமக. குரு பகவானுடைய வியாழக்கிழமை திதி, வியாழக்கிழமையில் சஷ்டி திதி வருவது மிகச் சிறப்பான விசேஷம். எல்லாருமே செவ்வாய்க்கிழமை சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையை விட வியாழக்கிழமை ஒரு மிகச் சிறப்பான குருவினோட பார்வையில் சஷ்டி திதி வருது. நாளைக்கு ஒரு சிறப்பான நாள் தான். அதனால் இது வந்து வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. வளர்பிறையில் உள்ளதெல்லாம் வந்து எப்போதும் போல் எடுத்துக்கிறாங்க. ஆனால் தேய்பிறையில் வர்ற சஷ்டி, தேய்பிறையில் வர சதுர்த்தி, தேய்பிறையில் அஷ்டமி, அதுக்கு மட்டும் ஒரு சிறப்பான விசேஷமாக ஆதி காலத்துலேருந்து நம்ம அதை பற்றி வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். முன்னோர்கள் சொன்னபடி இதை நம்ம வந்து நடந்துகிட்டு இருக்கிறோம். நாளைக்கு வந்து கிருஷ்ணபட்ச சஷ்டி. கிருஷ்ணபட்ச சஷ்டியை வந்து எப்படி விரதம், சஷ்டியை வந்து நாளைக்கு விரத அனுசரித்தோம்னா, சஷ்டி அன்று விரதம் இருந்தால் முருகப்பெருமான் ஐஸ்வர்யத்தையும் இச்சிரேசையும் தேவருடைய சேனாதிபத்தியத்தையும் அடைந்தார். அதே போல் அடைவர். அதே போல் சகல நாளைக்கு சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு சகல காரிய சித்திகள். இதை நான் சொல்ல இன்றைக்கி திடீர்னு வந்து எனக்கா இதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கா தோணுன்னா இறைவன் கட்டளை எப்படி நான் இங்கே வந்து உட்கார்றப்ப என்ன எனக்கு தோணுதோ நான் ஒன்று நினச்சிட்டு வரேன், இங்கே சொல்கிறது ஒன்றா இருக்கும். எல்லாம் எல்லா வல்ல எம்பெருமானோட அருள்படி நான் ஒரு இதோடு வருவேன். ஆனால் அவர் என்ன கட்டளையிடுறாரோ அதை தான் நான் மாற்றி சொல்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகுது. இன்றைக்கி இதை பற்றி சொல்லணும்னு ஆண்டவன் கட்டளைப்படி இதை நான் சொல்கிறேன். நாளைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் சகல காரிய சித்தி, தைரியம், புஷ்டி, ரோகமில்லாத நீண்ட ஆயுள் ஆகியவற்றை அடைவார்கள். மெயினாக வந்து திருமணமாகாத திருமணமாகாத மணமகன் மணமகள் இருவரும் நாளைக்கு விரதம் இருந்து சஷ்டியை பற்றி உள்ளதில் சஷ்டியில் இருந்தால் சஷ்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும். அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வளரும். இதை தான் வந்து சட்டியில் இருந்தால் ஆப்பை வரும், சட்டியில் இருந்தால் ஆப்பை சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி சஷ்டி விரதம் வந்து இறைவர்கள் கிடைக்க விட்டு சித்தியாகட்டும். நன்றி.